ஹை கைஸ், இன்றைக்கி சூப்பரான பட்டரே இல்லாத பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? நான் ஏன் பட்டரே இல்லாமல் பன்னீர் பட்டர் மசாலா சொல்கிறேன்னு வீடியோட எண்டில் சொல்கிறேன். நான் 200 கிராம் பன்னீர் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு 3 வெங்காயத்தை நீட் வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 10 பல் பூண்டு, ஒரே ஒரு துண்டு இஞ்சி. பூண்டை விட இஞ்சி கம்மியாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கூடவே நான் கலருக்காக காஷ்மீரி மிளகா, அந்த சுருங்கி போன மாதிரி இருக்குல்ல அந்த மிளகா 4 மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அது காரமே வராதுங்க, வெறும் கலர் மட்டும்தான் கொடுக்கும். அதை ஆட் பண்ணிட்டு கூடவே 5 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி நிறைய இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா வெதங்கினதுக்கப்புறம் ஆறட்டும் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் ஏன் பட்டரே இல்லாத பன்னீர் பட்டர் மசாலா சொன்னேன்னு இப்போ புரியுதா? நான் வெறும் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணி தாங்க பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சுருக்கேன். என் மாமனாருக்கு பட்டர் போட்டால் பிடிக்காது, ஸோ அதுக்காக தான். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், 10 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு, சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்னு. நான் ஆல்ரெடி சுடு தண்ணியில் முந்திரி ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இந்த முந்திரி பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு திரும்பவும் ஸ்லோவில் வச்சுருங்க. நம்ம பன்னீரை வந்து அப்படியே போடுறதை விட இந்த மாதிரி எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லை சுடு தண்ணியில் கூட போட்டுட்டு ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணலாங்க. இல்லை அப்படியே போட்டால் ஒரு ஒரு நேரம் இழஞ்சிருது. ஸோ அதுக்காக தான் இப்போ நான் லைட்டாக எண்ணெய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு முந்திரி ஊற்றினதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இந்த பன்னீரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்லோலி ஒரு 2 to 3 minutes அப்படியே நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. அப்படியே தட்டை திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடிங்க. அப்படியே கஸ்தூரி மெட்டியை கையிலே கசக்கிட்டு மேலே தூவி இறக்கி சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த பன்னீர் பட்டர் மசாலா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி. Bye guys.